தாய்மொழியாம் என் தமிழ் மொழியையும் என் தாயையும் வணங்கிக் கொண்டு மிக நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் புலக்கண்ணோடு இன்றைய இந்த பட்டிமன்றத்தில் கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய இந்த மதிய வேளையிலே அழகான ஒரு தலைப்போடு நாற்பத்தி ஆறாவது பட்டிமன்றத்தில் உங்களோடு நான் இணைந்திருக்கின்றேன். இன்றைய இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு என்னவெனில், குடும்பத்தவர்களினால் அதிகம் எதிர்பார்க்கப்படுவது குடும்ப தலைவனிடம் உழைப்பா அன்பா? நாங்கள் இன்றைய இந்த பட்டிமன்றத்துக்கு உழைத்து களைத்து தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுடைய எல்லோருடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றியவனாக இன்று எந்தவித பக்க சார்பும் இல்லாமல் தன்னுடைய அனுபவங்களை சுதாகரித்து தன்னுடைய உண்மை கதைகளை புரிந்து கொண்டவராக உழைப்புத்தான் இந்த குடும்பங்களில் அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்றது என்ற உண்மையான தீர்ப்பை கூற வந்திருக்கின்ற நடுவர் அவர்களே, இன்னும் திருமணமே ஆகவில்லை, அதற்குள் இவ்வளவு துன்பமா இவ்வளவு சுமையா என்று எல்லா எதிர்பார்ப்புகளையும் தன் தலைமேல் வைத்துக் கொண்டு ஓடி ஓடி உழைத்து கொண்டு அல்லும் பகலும் ஓயாம இருக்கின்ற என் அன்பு தம்பி எந்தரப்பு வாதியவர்களே, எல்லா எதிர்பார்ப்புகளையும் ஆண்களிடமிருந்து எதிர்பார்த்து எல்லாவற்றையும் நிறைவேற்றிய பின்னர் எந்தவித குற்ற உணர்வுமின்றி எந்த நன்றியறிதலுமின்றி ஆஹ் நாங்கள் உழைப்பை விட அன்பைத்தான் எதிர்பார்க்கிறோம் என்று அப்பட்டமாக பொய்யெல்லாம் அடிச்சு விட வந்திருக்கின்ற எந்தரப்பு அம்மணிகளே, இன்றைய இந்த பட்டிமன்றத்தை காண வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். உண்மையில் எல்லா குடும்பங்களிலும் இன்று எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எந்த குடும்பங்களும் இருப்பதில்லை. ஏதோ ஒரு விதத்தில் அந்த குடும்பத்தில் எல்லோரும் எதிர்பார்ப்பு உள்ளவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இன்று இந்த நாளிலே உண்மையில் எல்லா தந்தையர்களையும் நாங்கள் போற்றப்பட வேண்டிய நாள் தான். ஆனாலும் இன்றைய இந்த நாளில் மட்டும் நாங்கள் தந்தையர்களுடைய உழைப்பை போற்றுவதற்கு மட்டும் உரிய நாளாக கருதக்கூடாது. ஏனெனில் அவர்களுடைய உழைப்பு அவ்வளவு கடினமானது, அவ்வளவு துன்பமானது, அவ்வளவு வலி நிறைந்தது. அவர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் தினம் தினம் ஒவ்வொருவரும் தினம் தினம் போற்றப்பட வேண்டியவர்கள் தான் இந்த தந்தையர்கள். இருந்தாலும் சிறப்பாக இந்த நாளிலே இன்று இந்த உலகத்தில் வாழுகின்ற அத்தனை தந்தையர்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய வாழ்க்கையிலும் எனக்கு பின்னால் மூன்று ஆண்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இன்றைய தினத்தில் சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் இந்த தலைப்புக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் நான் என்னுடைய தந்தை ஒரு விவசாயி. அவர் என்னை நான் பிறக்கும் பொழுதே சில நேரம் நான் திறமையுள்ள குழந்தையா பிறந்திருக்கலாம், ஆஹ் பேச்சாற்றல் இருக்கிற பிள்ளையா பிறந்திருக்கலாம், படிக்கக்கூடிய பிள்ளையா பிறந்திருக்கலாம். நான் அதனை இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர் வந்து தான் ஒரு விவசாயியா இருந்து கடின உழைப்போடு வெயில் மழை குளிர் என்று பாராது கஷ்டப்பட்டு உழைச்சு எனக்கு எந்த நேரத்தில் நான் பாடசாலைக்கு போக வேணும், எனக்கு என்னென்ன எந்தெந்த வயசுல நான் கற்க வேண்டும், எனக்கு மேலதிக வகுப்புகள் ஆஹ் தேவையா, அதற்கான ஆஹ் தேவைகளை நிவர்த்தி செய்து ஆஹ் என்னை பல்கலைக்கழகம் எனக்கு படிக்க வேண்டும் என்று நிறைய ஆசை இருந்தது. அந்த ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுவராக தான் தன்னையும் பாராது வருத்தி கஷ்டப்பட்டு உழைச்சு என்னை பல்கலைக்கழகம் அனுப்பி வைத்தார். இன்று அவர் என்னோடு ஆஹ் இன்று அவர் இல்லை, இருந்தாலும் என் தனக்கு பின்னே தன் மகனிடம், என் அண்ணனிடம் என்னுடைய வாழ்க்கையை அவர் கையெழுத்து சென்றார். என்று அண்ணனும் ஒரு நல்ல தலைவனாக இருந்து என்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து இன்று என்னை இன்னொருவரிடம் என்னை கையளித்து கரம் பிடித்து இருக்கின்றார். சரியான நபரை, ஒரு நம்பிக்கையான நபரை அவர் வந்து தன்னுடைய உழைப்பால் அதற்கு பின்னால் உழைத்து என்னை இன்று கரை சேர்த்திருக்கின்றார். இன்று நான் திருமணம் முடித்து இருபது வருடங்கள் ஆகின்றது. இந்த இருபது வருட காலத்தில் எனக்கு எந்த எதிர்பார்ப்புகளையும் இன்று நிறைவேற்றாமல் இல்லை என்னுடைய கணவர். நான் வந்த காலத்திலிருந்து, அவருடைய ஆஹ் கல்யாணம் முடிச்சு வந்த காலத்திலிருந்து எனக்கு என்னென்னெல்லாம் தேவையோ, என்னென்னெல்லாம் எதிர்பார்க்கிறனோ, நான் சொல்லாத சில விஷயங்களை கூடி என்ன எனக்கு தேவை என்று புரிந்து வந்த காலத்தில் இருந்து ரெண்டு வேளை ஒரு நாளும் தூங்கியதில்லை. நிறைவாக தூங்கியதை நான் பார்த்ததில்லை. ஏனென்றால் தன்னை நம்பி இருப்பவர், தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர் எல்லாற்றுடைய தேவைகளுக்காக தூங்காது ஓடிக்கொண்டிருக்கின்றார். அவ்வளவு கடின உழைப்பு செய்து தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றிய ஒரு ஆணாகத்தான் என்னுடைய கணவரும் இருக்கின்றார். இந்த வகையில் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா ஆண்களும், என்னுடைய கணவன், என்னுடைய தந்தை, என்னுடைய அண்ணன் மட்டுமில்லை, எல்லா பெண்களுக்கும் எல்லோருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆண்களும் இவ்வாறு தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்புகளையும் தங்களுடைய கடின வேலைகளின் மூலம் அவர்கள் நிறைவேற்றுபவர்களாகத்தான் இருக்கின்றனர். என்னை பொறுத்தவரையில் மகிழ்ச்சியின் மந்திரம் தான் உழைப்பு என்று கூறலாம். உழைப்பு இல்லை என்றால் அங்கே மகிழ்ச்சி இருக்காது. குடும்பங்களிடையே எல்லா குடும்பங்களையும் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் நாங்கள் நிறைவேற்றாத படுது பட்சத்தில் அது ஏக்கங்களாக மாறுகின்றது. ஏக்கங்களாக மாறும்போது அங்கே மன உடைவுகள் வரும். மன உடைவுகள் வரும்போது பிரச்சனைகள் வரும். அதனால் விவாதங்கள் வரும். இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் அந்த குடும்பங்களிடையே உருவெடுக்க தொடங்கும். அவ்வாறு இந்த ஒரு ஆண் வந்து உழைச்சு அதனை அவருடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றும் பட்சத்தில் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. இந்த வகையில் நாங்கள் முதலாவதாக பார்க்கலாம். ஆஹ் நாங்கள் ஒரு கல்யாணம் என்று பேசும்பொழுது நடுவர் அவர்களே, முதலில் ஆஹ் நாங்கள் அண்ணா இருந்தானா அப்பாவா இருந்தானே ஆறா இருந்தாலும் ஆஹ் ஒரு பிள்ளைன்ற சாட்டை கொடுக்கும் பொழுது முதல் என்ன சொல்லுவோம்டா, ஆஹ் இங்க அண்ணன் ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருங்கோ. என்ன எப்படி மாப்பிள்ளையா பார்க்கணும், ஒரு நல்ல உத்தியோகத்துல இருக்கிற ஒரு ஆளா பாருங்க. அங்க வந்து சொல்றேன் ஒரு அன்பான படியை நான் பாருங்கன்னு சொல்றேன். முதல்ல சொல்றது என்னன்னா நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலையில இருக்கிற படியை நான் பாருங்க. அது டாக்டர் என்றாலும் பரவாயில்ல, இன்ஜினியர் என்றாலும் பரவாயில்ல, அது எவ்வளவு சீதனம் என்றாலும் கொடுக்கலாம், அப்படி என்றாலும் செய்யலாம். நீங்கள் ஒரு நல்ல படியை பாருங்க. ஏன் அப்படி சொல்லினீங்கன்னா, உண்மையில அந்த குடும்பம், அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு போட்டு போனா அந்த குடும்பம் வந்து அந்த ஆண்மகனைத்தான் நம்பி இருக்க போகுது. அந்த ஆண்மகனுடைய உழைப்பு வந்து நிறைவா இருக்கும், போதுமானதாக இருக்கும் பொழுதுதான் அந்த தங்களுடைய பெண் குழந்தை வந்து அங்கே சந்தோஷமாக இருப்பாள், சந்தோஷமாக வாழ்வாள். அதை பார்த்து தான் இங்கே இன்னொரு ஆண் வந்து சந்தோஷப்படுவான். அதனால் வந்து ஆஹ் உண்மையில் வந்து ஒரு நல்ல தொழில இருக்கிற ஒரு ஆளைத்தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். இதுவே வெளிநாட்டு மாப்பிள்ளையா இருந்தால் எப்படி செய்வார்கள் என்றால், மாப்பிள்ளை எந்த நாடு, அங்க அவர் படிச்சிருக்கிறாரோ, இங்க பிள்ளை வந்து டாக்டரா இருக்கும், ஆனா வந்து அவியல் வந்து அங்க பிள்ளை ஆஹ் மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கிறாருன்னு பாக்காங்க, அவர் வந்து எந்த நாட்டுல இருக்கிறாரா, லண்டன் மாப்பிள்ளையா, அது பரவாயில்ல, லண்டன் மாப்பிள்ளைன்றாலே அங்க எல்லாம் ஓகே தான். ஏனென்றால் அங்க வந்து லண்டன்ல இருந்த காசு வந்து போகும் பொழுது பவுன்ஸ் வந்து அதிகமா இருக்கும், அதனால் நிறைய வருமானம் வரும், ஆஹ் பிள்ளை வந்து நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆஹ் அதனால வெளிநாட்டு மாப்பிள்ளை என்றாலே இங்க டபுள் ஓகே தான். ஆனா அங்க அன்பா இருக்கிறன்றெல்லாம் ஒருவரும் வந்து வரன் தேடும் பொழுது கேட்கறது இல்லை. அடுத்தது வரன் தேடும் பொழுது நாங்கள் எல்லாம் இந்த எங்களுடைய எதிரணியில இருக்கிறார்கள் வந்து சொல்ல வந்திருக்கிற பொய்யா, நாங்கள் அன்புதான் எங்களுக்கு வேணும், அன்புதான் எதிர்பார்க்கிறோம். என்னோட ஒரு கேள்வி நடுவர் அவர்களே, இன்று எத்தனையோ ஆண்கள் வந்து அங்கவீனமுற்றவர்களாகவோ, இல்லையென்றா இயல்பாகவே பிறக்கும் பொழுது காது கேட்காதாக்களோ, இல்லையென்றா வாய் பேச முடியாதாக்களோ, இப்படி எத்தனையோ ஆண்மகன்கள் இன்று இருக்கின்றார்கள். ஆனால் எத்தனை அந்த ஆனால் உண்மையில் ஒரு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு குழந்தை பெற்றுக்க முடியும், ஒரு பெண்ணுக்கு அன்பை கொடுக்க முடியும். ஆனால் எத்தனை பெண்கள் இன்று அந்த ஆண்களை நாங்கள் திருமணம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிற மட்டும் முன்வரின வருவதில்லை. ஆனா எல்லாரும் கதை கேட்க சொல்லி ஐயோ பாவம்
கட்டி முடிய கட்டி முடிய அப்படி ஆக்கிருவீங்களே.
விலங்கையில
திருமணம் ஆகி முடிய அப்படி ஆக்கிருவீங்களே எவ்வளவு தெரியும்.
இல்ல திருமணம் முடிந்த பிறகு ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்குது, எங்களுடைய தேவைகள் அப்படி இருக்கிறபடியே தான் அப்படி ஆகின. அங்கேயே அன்பு எதிர்பார்க்கல, அங்க தேவைகள் கூட கூட எதிர்பார்க்கப்படும். அதால கட்டினா பிறகு இயலாமல் ஆகின. அது வேற கதை நடுவர். ஆஹ் ஆனா பேசும்பொழுது அவர் இல்லறம் நடத்துவார், பிள்ளை பெறுவார், ஆஹ் எல்லாமே செய்ய முடியும் அவரால். ஆனால் அவரால் உழைக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காகவே எங்களுடைய ஆக்கள் அந்த பேரண்ட்ஸா இருந்தா கூடி, கட்டப்புற பிள்ளையா இருந்தா கூடியும் அந்த திருமணத்துல எடுத்துக்கொள்வது இல்லை அவர்களை. என்னுடைய நேரம் முடிந்து விட்டது என்று நிற்கின்றேன். ஆஹ் மீண்டும் தொகுப்புரையில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.